மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு பார்வையாக கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக
சிறப்புமிக்க இந்த கிராம சபை கூட்டத்திற்கு சிறப்பு பார்வையாளராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். மேலும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், வேலூர் ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய குழு தலைவர், இங்கு வந்துள்ள முக்கிய பிரமுகர்கள் அனைவரையும், அரசு அலுவலர் அவர்களையும், உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பத்திரிகைத்துறை நண்பர்கள் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். இந்த கிராம சபை கூட்டத்தை இனிதே துவக்கி வைக்க கேட்டுக்கொள்கிறேன்.
இப்பொழுது ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அனைவரும் எழுந்து நின்று தொற்று குறித்த முழுமையான அடிப்படை தகவல்களை அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படும் நம்பிக்கை மையத்தின் மூலமாக அறிந்திடுவேன். தன்னால் எய்ட்ஸ் மற்றும் எய்ட்ஸ் ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை அரவணைத்து அவர்களுக்கான இதர சேவைகளை பெறுவதில் உறுதுணை செய்வேன். மேலும் அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன் என்றும் புதிய ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொற்றில்லாத குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அருமை சகோதரர் ஏ பி நந்தகுமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய தலைவர் மு பாபு அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ஞானசேகரன் அவர்களே, பாபு அவர்களே மற்றும் துணைத் தலைவர் அவர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, அரசு ஊழியர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்முடைய ஊராட்சியில்
செயலாளர் அவர்கள்.
சேக்கனூர் கிராம ஊராட்சியில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர சுதந்திர தின தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மாலதி சுரேஷ்குமார் அவர்களின்.
சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சியினுடைய தலைவர் ஒன்றிய செயலாளர் சகோதரர் மு. பாபு அவர்களே, திட்ட இயக்குனர். அதுல நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு பேவர் பிளாக் வேண்டாம், எங்களுக்கு சிமெண்ட் ரோடு தான். ஒன்று மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும், சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய சாலைகள்ல தெருக்கள்ல நாம இறங்கி போகும்போது ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் பேவர் பிளாக் சிமெண்ட் ரோடுன்னு. இன்னைக்கு நான் டவுன்ல கூட சிட்டியில கூட பார்த்தேன், நம்ம அணைக்கட்டு தொகுதி வார்டில் எங்களுக்கு பேவர் பிளாக் வேணாம், எங்களுக்கு சிமெண்ட் ரோடு. சிமெண்ட் ரோடு போட போனா வேணாம் வேணாம் எங்களுக்கு தார் ரோடு போடு. இப்படி மக்கள் மாற்றி கேட்கும்போது இந்த திட்டம் வருவதற்கு ரெண்டு வருஷம் ஆகும். ஒரு திட்டத்தை எஸ்டிமேட் போட்டு இங்கிருந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து பிடி ஆஃபீஸ்ல இருந்து கலெக்டர் சைன் பண்ணி மெட்ராஸுக்கு போய் அப்புறம் மெட்ராஸ்ல அந்த ஃபைலை பார்த்து வர்றதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். நீங்க எம்எல்ஏவோ தலைவரோ கவுன்சிலரோ யாராவது ஒருத்தர் மாட்டினான்னா வீட்டு தெருவில் நிக்க வச்சு நல்லா பேஷா தரமா ஒரு சம்பவத்தை பண்ணிடுறீங்க, நிக்க வச்சு கேட்கறீங்க. சுத்தி வர எல்லா ஊர் பக்கம் வரோம், வரும்போது என்ன கேள்வி கேட்கறீங்க? இந்த லைட்டும் தண்ணியும் ஊராட்சி மன்ற தலைவர்களும் கவுன்சிலரும் தயவு கூர்ந்து நீங்கள் அதற்கு தனி கவனம் செலுத்த வேண்டும். காரணம், லைட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு ஊர்ல சொன்னாங்க, எங்கன்னா ஒதியத்தூர்ல சொன்னாங்க போன வாரம். ஒதியத்தூர்ல இருந்து இப்ப நம்ம பிராமணமங்கலம் வர்றதுக்குள்ள ஒரு புதரா இருக்கும், தோட்டம் இருக்கும், லைட்டு போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பா லைட்லாம் போட்டு கொடுத்தேன். ஏன்னா எல்லாமே ஷூ ஃபேக்டரிக்கு வேலைக்கு போயிட்டு வரவங்க, வர்ற வழியில தோப்பும் தூரமா இருக்கு, லேடிஸ்லாம் வர்றது கஷ்டமாக இருக்கு. ரோடெல்லாம் போட்டு தரேன்னு சொல்லிட்டேன், லைட்டெல்லாம் போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். நீங்க ஒன்னே ஒண்ணு கேட்குறீங்க, உடனே வீடியோ தலைவர்லாம் லைட் போட்டு கொடுத்துட்றாங்க. ஆனா கலெக்டர் மேடமும் எல்லா இடத்துலையும் பார்க்கணும். போடுறது வந்து எல்இடி லைட்டு, குண்டு லைட் போடுறோம், வெள்ளை லைட் போடுறாங்களே தெருவில். இந்த லைட்டை நானும் பார்த்துட்டேன், வேலூர் மட்டும் சொல்ல மாட்டேன், எல்லா ஊர்லயுமே பார்க்குறேன். என்னக்கா கரெக்டாக சொன்னீங்க, அதாவது கரெக்டாக முன்னாடி உட்காந்து அவங்க சொல்றாங்க, இந்த லைட்டை தயவு செஞ்சு ஆஃப் பண்ணுங்க. நான் வீடியோ வின்சென்ட் வின்சென்ட் ஜி ஒரு நிமிஷம், ரெண்டு வீடியோ, இன்னொரு ஸ்கீம் வீடியோ யாருங்க, ரெகுலர் வீடியோ அம்மா எல்லாருக்குமே நான் சொல்லிட்டு வரேம்மா, நீங்கள் ஒரு தனி கவனம் செலுத்துங்கள். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பகலில் கூட லைட் இருக்குது. இந்த பகலில் லைட் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் சொன்னால், கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு இடத்துல இந்த மழை காலத்தில் பாம்பு புத்துகள் ஏதாவது ரோட்டில் வரும். இந்த லைட்டு எந்த நேரம் பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் இதை ஆஃப் பண்ணுறது இல்லை. வீடியோக்கள் இருக்கக்கூடிய கிளர்க்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லா இடத்துலையுமே பம்ப் ஆப்ரேட்டர்னு ஒருத்தர் இருப்பாங்க. தயவு கூர்ந்து இந்த நாள் இந்த கிராம சபை கூட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் நாம் ஒரு சூளுரை ஏற்றோம்.
நம்ம பஞ்சாயத்து, நம்ம ஊரு, நம்ம தெரு, எங்க லைட் எரிஞ்சாலும் அடுத்த நிமிஷம் அந்த லைட்டை ஆஃப் பண்ண வேண்டியது நம்முடைய கடமையாக நாம் உறுதிமொழி ஏற்று, இனிமேல் தெருக்கள் இருக்கக்கூடிய லைட் எரிஞ்சிச்சுன்னா அது என் வீட்டு லைட்டு, நான் ஆஃப் பண்ணேன்னு நீங்க ஆஃப் பண்ணா மட்டும்தான் எந்த நேரம் நம்ம ஊர்ல லைட் எரியும். சரி, பொதுமக்களுக்கும் சேர்த்து நான் கேட்கிறேன், வீட்டில் லைட் போட்டு வைக்கிறாங்க, பாத்ரூம் போனோம் லைட் போட்டு வந்துடுறாங்க, அடுத்து காலையில பாக்குறீங்க லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. நீங்க என்ன சொல்லுவீங்க? டே பெரியவனே, எலெக்ஷன் எழுதி எலக்ட்ரிசிட்டி பில்லு நாங்க கட்டணும்டா, அதை ஆஃப் பண்றான்னு சொல்றோமா இல்லையா? கவனமா பார்த்து எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டு வருமா இல்லையா? ஏன் ஏன் கரண்ட் பில்லு யாரு கட்டுறது? நம்ம தானே கட்டுறோம். அரசாங்க பில்லு யாரு கட்டுறது? நம்ம வரி பணம் தானே. சரி, அது கூட இல்லை போப்பா யாரோ கட்டிக்கிட்டோம், நான் எங்கப்பா எனக்கு இருக்கிற வேலையில அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராத்திரியில் வரும்போது ஏதாவது பூச்சி புட்டுக்கு ஏதாவது வருதுன்னு சொன்னா கடிச்சா அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போறோமா இல்லையா? சரி, அந்த லைட் எப்படி போயிருன்னு சொன்னா, இப்பெல்லாம் எல்இடி லைட் வந்துருச்சு. வெயில்ல அந்த லைட் இருபத்தி நாலு மணி நேரம் அஞ்சு நாளைக்கு எரிஞ்சிச்சு சொன்னா ஃபீஸ் போயிடும். ஒரு லைட்டு ஃபீஸ் போச்சுன்னா அந்த தலைவர்கள்லாம் உடனே வந்து செய்ய மாட்டாங்க. செய்வாங்களா? ஒரு தடவை போடுவாங்க, ரெண்டு தடவை போடுவாங்க, போயிடும். போச்சுன்னா கஷ்டப்படுறது யாரு? நாம. நான் எல்லா ஊர்லயும் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன், ஒரு கிளர்க்கு எங்கேயாவது சஸ்பெண்ட் பண்ணி பேப்பர்ல போடுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஐயோ யாராவது ஒரு அதிகாரிகள் வந்தாங்கன்னா நம்ம மேல நடவடிக்கை எடுத்தா பயம் இருக்கும். அந்த பயத்தை உண்டு பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்புனா உங்களுடைய பொறுப்பு. மக்கள் அக்கறையில் சொல்றோம், தயவு கூர்ந்து வீடியோக்கள் அதிகாரிகள் உங்க கீழே இருக்கிற ஆட்கள் சொல்லி அந்த லைட் ஆஃப் பண்ணுங்க. பல இடத்துல பார்த்தேன், குடிக்க தண்ணி வரலன்னா தலைவர், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ எல்லாரையுமே திட்டுறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? அதான் வரேன், பின்னாடி உங்க வார்த்தை கேட்டுச்சு வரேன், அதுக்கும் வரேன். நீங்க என்ன பண்றீங்க? சின்டெக்ஸ் டேங்க் கட்டி கொடுத்தா சுத்தி வட்டம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த வட்டத்தை சுத்தி நாலு கல்லு, சிமெண்ட் ரோடு இருந்துச்சா சிமெண்ட் ரோடு பக்கத்துல இந்த வட்டத்தை சுத்தி இருக்கிற நாலு கல்லுலயும் நாலு பேர் போட்டி போட்டுன்னு அங்கதான் துணி துவைக்கிறீங்க. சரி, அதை திருத்த முடியாது, சரி துணி தான் துவைக்கிறீங்க பரவாயில்ல விடுன்னா, அந்த குழால அப்படியே திறந்து விட்டு போயிடுறீங்களே, அந்த அக்கறை நமக்கு இருக்க வேண்டுமா இல்லையா? சரி, போர்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி அப்புறம் எங்களை மாதிரி நீங்க ஓட்டு போட்ட ஆளுங்களை ஈஸியா திட்டுறதுக்கு யாருன்னா நாங்க கிடைச்சிருக்கோம். ஆகவே செய்து தருகின்ற ஒவ்வொரு வசதிகளையும் நீங்கள் நம்முடைய குழா, நம்ம வீட்டு தண்ணி, நாம பில் கட்டுறோன்ற ஒரு நினைப்போடு நம்முடைய ஊராட்சியை, நம்முடைய தெருவை, நம்முடைய பகுதியை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
எந்த பையனும் எந்த பொண்ணுமே காலேஜ் படிக்காம இருக்கக்கூடாது, எல்லாருமே படிக்கணும். கல்வி ஒண்ணுதான் ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல போதை ஒழிப்பு, அதாவது இந்த கூல் லிப்பு, ஹேண்ட்ஸு இந்த மாதிரி பொருளெல்லாம் குழந்தைங்க சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்புக்கு ப- பல்வேறு பிரச்சனைகள் வரும். அதனால போதை ஒழிப்புக்காக நாங்க பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைத்து தாய்மார்களும் நீங்க விழிப்புணர்வோடு இருந்து நம்ம பிள்ளைகள் இந்த மாதிரியான ஒரு செயல்களை தெரியாம அவங்களுக்கு ஏதாவது பழக்கம் ஏற்பட்ட ஏற்படுதா அப்படின்னு விழிப்புணர்வோடு நீங்க பாதுகாத்து, அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ம- அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவங்கள அதுல இருந்து வெளியே கொண்டு வருவதற்கும் நாங்க உதவி செய்யறோம்.
தூய்மையான திருமதி உமா, அவர்களை தொடர்ந்து தீபா வரிசையாக வரும். தொடர்ந்து சாந்தி, கீதா, லட்சுமி. ஒருத்தர் ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க.